சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் ஆய்வில் 17 மூவிற்கு மேல் நெல்லின் ஈரப்பதம் இருந்ததாக மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்வதோடு மட்டுமல்லாமல் தரம் திரிபுகளையும் கருத்தில் கொள்ளாமல் மத்திய அரசு கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் கடந்த வாரம் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் நெற்பயிர்கள் மற்றும் வயலில் சாய்ந்து சேதமடைந்தன. இதன் காரணமாக நெல்லின் ஈரப்பதம் 17% என்பதை உயர்த்தி 22% கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதனை தமிழக அரசு மத்திய அரசுக்கு வலியுறுத்தியதை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவிளையாட்டம் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனைக்காக கொண்டு வந்து வைக்கப்பட்ட நெல்மணிகளை மத்திய குழுவினர் ஆய்வு செய்து உணவு மற்றும் விநியோகம் துறை உதவி இயக்குநர் பிரீத்தி உள்ளிட்ட மத்திய குழுவினர் தலைமையிலான அதிகாரிகள் நெல்லின் ஈரப்பதத்திற்கான மாதிரிகளை சேகரித்தனர். தொடர்ந்து இந்த ஆய்வு குறித்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த கனமழையில் அறுவடை செய்ய வேண்டிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பயிர்கள் வயலில் சாய்ந்து சேதமடைந்தது. நெல்லை அறுவடை செய்ய முடியவில்லை. 17% மேல் ஈரப்பதம் உள்ளது என்பதால் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று உயர்த்தி நெல் கொள்முதல் செய்வதற்காக மத்திய குழுவினர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆய்வு செய்துள்ளனர். ஈரப்பதம் 17% மேல் உள்ளது. நெல்லின் மாதிரிகளை ஆய்வுக்கு எடுத்துள்ளனர். மத்திய குழுவினர் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று ஆய்வு செய்ய வந்த குழுவினருக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நன்றி தெரிவித்தார்.
நம்ம மயிலாடுதுறையில் வந்து 18ஆம் தேதி 18 ஜனவரி அன்று இரவு வந்து பெய்த கனமழை 22 சென்டிமீட்டருக்கு மேலே அதிகமான கனமழை பெஞ்சதுனால நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள்லாம் நிறைய பாதிப்பானது, சேதமடைஞ்சது. நிறைய வந்து கீழே சாஞ்சிருச்சு. அதனால் விவசாயிகள் வந்து அதை அறுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அறுத்த நெல் வந்து இங்கே வந்து ஈரப்பதம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, 17%க்கு மேலே இருக்கிறதுனால அது அவங்களால வந்து இங்கே வந்து டிபிசியில் வந்து கொடுக்கறதுக்கு அவங்களால முடியலை. அதன் பேரில் வந்து அவங்க ரிக்வஸ்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க, அரசுக்கு. அதன் பேரில் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ரிக்வஸ்ட் அனுப்பிச்சாங்க நம்ம தமிழ்நாடு சார்பாக. அவங்க சென்ட்ரல் டீம் அதை பேஸ் பண்ணி 2 டீம் வந்திருக்காங்க. ஒன்று வந்து தஞ்சாவூர் அண்டு திருவாரூர் போயிட்டுருக்காங்க. நமக்கு ஒரு டீம் வந்து மயிலாடுதுறைக்கு ஒரு டீம் வந்திருக்காங்க. அதில் மேடம் பிரீத்தி அண்டு மிஸ்டர் அபிஷேக் அண்டு செந்தில் மூணு பேர் வந்து டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸு எல்லாம் வந்து they have come from Government of India, சென்னையிலேருந்து வந்து, அது டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே நம்ம வந்து எல்லா தாலுகாலையும் எங்கெங்கே பாதிப்பு இருக்கோ அதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு எவ்வளோ வந்து நெல்லில் வந்து மாய்ச்சர் இருக்குது, ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அதில் சிலதெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சில சாம்பிள் எடுத்திருக்காங்க. நம்ம ரிக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சாம்பிள் இப்போதைக்கு நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க டீம் வந்து இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபைனலைஸ் பண்ணி தான் அந்த மாய்ச்சரை வெளியில் விடணும். ஆனால் வந்து இங்கே பார்த்த அளவுக்கு வந்து விவசாயிகள் கோரிக்கை வந்து நியாயமானது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மாய்ச்சர் ஈரப்பதம் வந்து 17%க்கு மேலே வெவ்வேறு இதில் இருக்குது. அதை அவங்க எடுத்துகிட்டு போய்ட்டு கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம விவசாயிகளின் கோரிக்கை வந்து 17%க்கு மேலே ஈரப்பதம் 22% வரைக்கும் அலோவ் பண்ணணும், பெர்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கன்சிடர் பண்ணி நமக்கு சொன்னாங்கன்னா அது வாங்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனே வந்து கவர்மெண்ட்டுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி உடனடியாக வந்திருக்காங்க. அதற்காக வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.